நண்பர்களே வணக்கம். நான் வந்து Dhanalakshmi Organic ஃபுட்ஸ் வந்து சுரேஷ் பேசுகிறேன். சும்மா வீடியோ பற்றி, அதாவது ப்ராடக்ட் பற்றியே வீடியோ போட்டுட்ருக்கோம் நம்ம. ஸோ கொஞ்சம் அவேர்னஸ் வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்றதுக்காக ரொம்ப நாளாக தோணுச்சு. ஸோ அது நீ இது மாதிரி போடலாம் அப்படின்ட்டு. இது என்னென்னா, இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு பொருள், அதாவது ஒரு பவுடர், அது மஞ்சத்தூளாக இருக்கலாம், இல்லை சில்லி தூளாக இருக்கலாம், இல்லை கரம் மசாலா பவுடராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பவுடர், அதாவது ஃபுட் கிரேடுக்கு யூஸ் பண்ணுற ஏதோ ஒரு பவுடர். அந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதம் இல்லாட்டி 6 மாதம், 3லேருந்து 6 மாதம் இது கெடாமல் இருந்ததுன்னா அது வந்து நல்ல பவுடரா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து எல்லாத்துட்டையுமே இருக்குது. ஜென்ரலாக மக்கள்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, ரொம்ப நாள் கெடாமல் பொருள் தான் அது வந்து நல்ல பொருள் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து சீக்கிரம் கெடக்கூடிய ஒரு பொருள் தான் ரொம்ப ரொம்ப நல்ல பொருள். அதுதான் வந்து இயற்கையாகவே அப்படி தான் இருக்குது. அது வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பழங்கள், ஏதாவது பழங்கள் வச்சுக்கலாம். அந்த பழம் வந்து வெளியே வச்சுருந்தோன்னா குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் இருக்கும், ஆனால் சீக்கிரம் கெட்டு போகும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா அதிக நாள் வந்து இருக்கும். பட்டு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து சீக்கிரம், அதாவது சீக்கிரம் மீன்ஸு அதுக்கான டியூரேஷன் முடிஞ்சு அது வந்து கெட்டு போயிடும். அதுதான் வந்து இயற்கையாகவே இருக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒரு 6 மாதம் 7 மாதம் ஒரு பொருள் வந்து கெடாமல் இருக்குந்தா, அந்த பொடி இருந்தால் நல்ல பொருள் எப்படி நம்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. பட்டு நான் நம்ம சில்லித்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதை பற்றி நான் சொல்கிறேன். நான் மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா 3 மாதம், அதாவது புது மஞ்சளாக இருந்ததுன்னா, புது மஞ்சளில் அரைச்ச மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா 3 மாதம், 2 to 3 மாதம் வந்து தாராளமாக இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வண்டு விழுந்துடும். அந்த வண்டு விழுங்குறதும் பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியரை பொறுத்து வேரி ஆகும். இப்போ வெயில் காலத்தில் அப்படின்னா வண்டு விழுறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். குளிர்காலத்தில், மழை காலத்தில் அப்படின்னா அந்த பொருள் வந்து மஞ்சத்தூள் வந்து வண்டு விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ பேசிக்காகவே வந்து மஞ்சத்தூள் வந்து 3 மாதத்தில் கரெக்டாக இருக்கும் ஒன்று. அடுத்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், சில்லித்தூள் பார்த்திங்கன்னா அதுவும் 1 மாதம் 2 மாதம் கரெக்டாக இருக்கும். அரைக்கிறப்ப வேறு ஏதாவது மிக்சிங் போட்டு அரைச்சிருக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது கெமிக்கல் போட்டு அரைச்சிருக்காங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரே மாதத்தில் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். ஒரு சில ஏசி மிளகா வச்சு அரைச்சி பவுட்ரு பண்ணாங்க அப்படின்னா ஒரு 10-15 நாளே பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். நல்லா ரெட்டு இல்லாட்டி ஆரஞ்சிலிருந்து வேறு ப்ரௌன் கலர் மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ஸோ நார்மலாக இருக்கிற ஒரு சில்லி பவுட்ரு பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 மந்த்து 2 மாதம் வந்து கரெக்டாக இருக்கும்.
அதுக்கப்புறம் அதனுடைய கலர் வந்து கொஞ்சம் மைனட்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மல்லித்தூளும் அப்படி தான். மல்லித்தூள் வந்து நல்ல குவாலிட்டியான மல்லித்தூள், நாட்டு மல்லி அந்த மாதிரி போட்டு அரைச்சா அப்படின்னா 2 மாதம் தாக்கு பிடிக்கும். அது தவிர்த்து ராஜஸ்தான் மல்லி இல்லை ஏற்கனவே பழைய மல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சா அப்படின்னா 1 மாதம் தான் தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வண்டு விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ அது மஞ்சளாக இருக்கட்டும், இல்லை சில்லியாக இருக்கட்டும், இல்லை மல்லியாக இருக்கட்டும், இது எல்லாமே குவாலிட்டியான பொருள் அரைச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு மினிமம் 2 மந்த்து 2 மாதம் வந்து தாக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து தாக்கு பிடிக்காது, உறுதியாக தாக்கு பிடிக்காது. ஸோ அது தாக்கு பிடிக்குது அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூச்சியெலாம் வராமல் இருக்காக ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து அந்த பூச்சியெலாம் வராமல் தடுத்துரும் அது. ஸோ கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆர்ட் பிஸ்னஸ், கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து பூச்சி மருந்து இல்லை ப்ரிசர்வேட்டிவ் அது தராமல் இருக்கிற மாதிரி அவங்க ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி அதை ஆட் பண்ணுவாங்க. பட் இதெல்லாம் உடம்புக்கு கெடுதியா அப்படின்னு கேட்டால் அப்படின்னா அது வந்து அது கெடுதியா இல்லையா அப்படின்றது வேறு டாபிக். பட் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் எந்த பொருள் அதாவது சீக்கிரம் கெட்டு போகுதோ அதுதான் உண்மையான நல்ல பொருள். பவுடரை பொறுத்த வரைக்கும் 2 மாதம் மேக்ஸிமம் 3 மாதம் அதுக்குள்ளே தான் அது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இயற்கையாகவே அதில் வந்து வண்டு விழுக ஆரம்பிச்சிரும், இல்லை ஓட்டை விழுந்துரும், இல்லை வேறு ஏதாவது என்ன சொல்ல கெட்டு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுதான் வந்து உண்மையான நல்ல பொருள். ஸோ ரொம்ப நாள் கெடாமல் இருந்தது அப்படின்றது நீங்கள் ஒரு சில பேர் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தவறுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் தொடர்ந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், சில்லி, மல்லி இதை பற்றி இருக்க வீடியோஸ், அதில் எப்படி அரைக்கணும், அது எந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி அரைக்கணும் அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதை சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னுடைய அனுபவத்துப்படி தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன் நான். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.